Welcome to M K S S Ulagam. இன்றைக்கி வந்து கஸ்டர்ட் சேவை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த சேமியாவை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கருகி போயிடும். இப்போ சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இது கூட ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பால் கொதித்து இந்த பால்லையே இந்த சேமியா நல்லா வேகட்டும். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். சேமியா நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நார்மல் வாட்டர் தான் ஊற்றுறேன். இல்லாட்டினா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சூடாக எதுவுமே சேர்க்கக்கூடாது, இல்லாட்டினா கட்டி ஆகிடும். இப்போ கட்டி இல்லாமல் நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம போட்ட சேமியா பாலில் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இதில் ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஜீனிலாம் நல்லா கரையட்டும். இப்போ நம்ம போட்ட ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச கஸ்டர்ட் பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடர் ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வாழைப்பழம், கருப்பு திராட்சை, பச்சை கலர் திராட்சை, மாதுளம்பழம். நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை கலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். இப்போ மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கஸ்டர்ட் சேவை ரெடி ஆயிருச்சு. இதை வந்து அரை மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஜில் பண்ணி குடித்தா நல்லா அந்த வெயிலுக்கு ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். இப்போ ஜில்லுன்னு குடிக்காதவங்க இப்படியே குடிச்சிக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் நல்லா கூலிங்காக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.